இந்த ஆதார் கார்டு அப்டேட் பண்ணுறதுல நேற்று நம்ம எப்படி செக் பண்ணுறது, நமக்கு வந்து அப்டேட் இருக்கா இல்லையா, எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி போட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் உங்களோட ஆதார் நம்பர் போட்டு கேப்சா என்ட்ரு பண்ணாலே போதும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்டேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தால் நம்ம வந்து டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ணி ஆகணும். எப்படி நம்ம மொபைலை யூஸ் பண்ணி நம்ம வீட்டில் இருந்தபடி அப்டேட் பண்ணலாம் ஈஸியாக அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி ஆதார் வெரிஃபிகேஷன் உள்ளே நீங்கள் போய்க்கோங்க. ஃபஸ்ட்லேயே வந்து அந்த பேஜில் ஃபஸ்ட்டில் உள்ள டேப் வந்து டாக்குமெண்ட் அப்டேட்னு சொல்லி போட்டிருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா வரக்கூடிய அந்த பதினாலாம் தேதி வரை, பதினாலு செப்டம்பர் வரையும் தான் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. இந்த பேஜில் வந்து ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். நீங்கள் வந்து என்னென்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்டேட் பண்ண போகிறீங்க, ஸோ அதை வந்து நம்ம எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ரேஷன் கார்டாக இருக்கட்டும், டிரைவிங் லைசன்ஸ் இருக்கட்டும், பாஸ்போர்ட்டு, ஓட்டர் ஐடி, இந்த மாதிரி எது வேணால் நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் இந்த வெப்சைட்லேயும் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் வந்து ஆதார் சென்டரில் போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. நீங்கள் கிளிக் டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த அடுத்த பேஜில் வந்து நம்ம லாகின் பண்ணி ஆகணும். லாகின் வந்து ரொம்ப சிம்பிள் தான். உங்களுடைய ஆதாரோட அந்த டுவெல் டிஜிட் நம்பரை போடணும், அதில் இருக்க கேப்சா போடணும். உங்களுக்கு ஆதார் ரெஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆயிரும். இதுலேயும் ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நமக்கு என்னென்ன மாதிரியான ஐடென்டி ப்ரூஃப் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம், ஃபோட்டோ வச்சதா இல்லை வந்து அட்ரஸ் உள்ளதான்னு போட்டிருக்கோம். கன்ஃபியூஸ் ஆக வேணாம், அதில் உள்ள செக் பாக்ஸை கொடுத்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் சப்மிட் பண்ணுறதுக்கான அந்த பேஜ் வந்து போயிடும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில கைட்லைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது நீங்கள் வந்து ஜேபெக்கா, பிஎன்ஜி, பிடிஎஃப் இந்த மாதிரி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும். ஜஸ்ட் ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்கனாலே போதும், உங்களுக்கு வந்து ட்ராப் டவுன் ஒரு பாக்ஸ் ஒன்று வரும். அதில் வந்து நீங்கள் என்ன மாதிரியான ப்ரூஃப் வந்து சப்மிட் பண்ண போகிறீங்க. நம்ம வந்து ரேஷன் கார்டு வச்சுக்கோங்க, ஏன்னா எல்லாத்தையும் ரேஷன் கார்டு இருக்கும், ரேஷன் கார்டு வச்சுக்கோங்க. சப்போஸ் அதில் அட்ரஸ் மாறி இருந்துச்சு, மிஸ்மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஓட்டர் ஐடி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கான ஒரு பிடிஎஃப் ஃபார்மேட்டையாவோ இல்லை ஜேபெக்காவோ நீங்கள் வந்து அதை அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு கன்ஃபர்மேஷன் கேட்கும். ஜஸ்ட் நீங்கள் ஓகே மட்டும் கொடுத்தா போதும், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் உங்களுக்கு வந்து இது அப்டேட் ஆயிரும். அப்டேட் பண்ணப்பட்டதுக்கான ஒரு டாக்குமெண்ட் வந்து அக்னாலஜி பிடிஎஃப் வந்து ஒன்று வரும். ஸோ அதையுமே நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்படி வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க சக்ஸஸ்ஃபுல்லாக, இது வந்து வெரிஃபிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறதையுமே நம்ம வந்து அந்த டேஷ்போர்ட்லேயே நமக்கு வந்து காமிக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து ஆதார் வந்து அப்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த உறவினர்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பதினாலு செப்டம்பருக்குள்ளே இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ண முடியும். அதுக்கப்புறம் போச்சுன்னா நீங்கள் வந்து சார்ஜஸ் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த அப்டேட் பண்ணும்போது உங்களுக்கு எதுவும் டவுட் இருக்குது இல்லை வந்து எரர் காமிக்குது அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அதை கிளியர் பண்ணிடலாம். வேறு எதுவும் அப்டேட் இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன்.